மயிலு என்னத்தை போட்டு உருட்டி வச்சிருக்கிற? இப்போ இந்த மயிலு கம்முன்னு இருக்குது பாருங்க. இப்போ நான் வந்தப்போ தான் அந்த குதி குதிச்சிச்சு. அன்புக்கும் சரி கிஃப்ட்டுக்கும் சரி, அது என்னால் அதை தாக்கு பிடிக்கவே முடிய மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல. எனக்கு நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற மாமரத்தில் தான் இன்னைக்கு வந்து காய் பிக்கிறோம். காய் பிக்கிற அளவு காய் காய் ஃப்ரெஷ் க்ரீம் கொஞ்ச நேரம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஃப்ரெஷ் க்ரீம் போடு. இதுதான்
நீங்க தான் நடுவுல வந்து டிஸ்டர்ப் பண்றீங்க.
போதும். கடைசியாக கொஞ்சம் கசூரி மேத்தி போட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு காலையில், இன்னைக்கு சண்டே, இன்னைக்கு காலையிலே விகாஸ் தம்பி கிளம்பியாச்சு. இன்னைக்கு 8 மணிக்கு ஸ்கூலு. ஏன்னா இன்னைக்கு வந்து கிரிக்கெட் மேட்ச் இருக்குது. எப்படிடா போடுறது, லீவ் போடலாமா அப்படின்னு பிளான் பண்ணிட்டுருக்கான். அப்படி தானேடா?
ம்.
இந்தியா விஷ் இங்கே இந்தியாவும் பாகிஸ்தானும் இன்னைக்கு வந்து மேட்ச் விளையாடுறாங்க.
பாகிஸ்தான்.
அதனால் ஐயாவுக்கு இன்றைக்கி ஸ்கூலுக்கு போகிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வா, உங்கள் பிரின்ஸிபால் மேம் ஃபோன் பண்ணிடுவாங்க, இல்லை வீட்டுக்கே கூட வந்துடுவாங்க. ஏண்டா வா.
ம்.
அதனால் ஒன்றும் பண்ண முடியாது, போயிட்டு வா. இன்றைக்கி சண்டே ஆனாலும் வந்து நம்ம வீட்டில் தக்காளி சாம்பார், ஏன்னா நம்ம கோயில் கும்பாபிஷேகம் இருக்குது இல்லைங்களா, அதனால் இன்றைக்கி இட்லியும் தக்காளி சாம்பார் தான் வச்சுருக்கேன். இன்றைக்கி ஸ்பெஷலாக வந்து வரகரிசி கூழ். இன்றைக்கி கூழில் வரகரிசி பழைய சாதம், அதை தயிர் சாதம் போட்டு நல்லா கலக்கி வச்சுருக்கேன் ஒரு டம்ளர். இதுதான் இன்றைக்கி காலையில் டிஃபனு. ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் மதியம் லஞ்சு கொடுத்துட்றேன். நான்வெஜ்ஜில் எதிர்பார்த்துறாத,
சண்டேவா?
சாப்பிடு. மயிலு என்னத்தை போட்டு உருட்டி வச்சிருக்கிற? அமைதியாரு. போச்சுங்க. கார்பெண்டருங்க டேப் வச்சுட்டு போய்க்கிறாங்க, அதை கொண்டு வந்து போட்டு வச்சிருச்சு. இங்கே பாருங்களேன். எங்கே தான் மயில் உனக்கு மட்டும் எல்லா பொருளும் கிடைக்கும்? ஆ, ஆளைப்பாரு. அடுத்தவங்க பொருளை போட்டு இப்படி உடச்சி வைக்கிறீங்க, உனக்கு புத்தி இல்லை? யா மயில் உனக்கு இந்த ஆட்டம்? ஐயோ அம்மா, அமைதியா இரு. இதுக்கு தான் மயில் உன்னை கண்டாலும் நான் பயந்துட்டு வரதே இல்லை. எதுக்கு மயில் இப்படி குதிப்பா?
இப்போ இந்த மயில் கம்முன்னு இருக்குது பாருங்க. இப்போ நான் வந்தப்போ தான் அந்த குதி குதிச்சிச்சு. இப்போ விகாஸ் வெளில வந்திருக்கான், அவங்ககிட்ட பேசாமல் நிற்குது. கொஞ்ச நேரம் குதிச்சுட்டு போய் கேட்டுக்கிட்ட போய் நின்று பேசாமல் படுத்துக்குச்சு. என்னுடைய மயிலோட வாள் தான் அழகாக இருக்குது, நரியோட வாள் மாதிரி. என்ன கண்ணு, நீ கிரிக்கெட்டில் பேட்டில் எடுத்துகிட்டு போகிற? விளையாடுறான் விடுறாங்களா?
இல்லை, கேட்டு பார்க்கலாம்.
கேட்டு பார்க்கலானா? ஏ, என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்கும் சொல்லு? ஆ, போய் அவன் கூட விளையாடு போ. பேட் எடுத்துக்கிறான், பால் எடுத்து போட்டு விளையாடு போ போ. அவன் போறான்னு கேட்டுக்கிட்டே நின்று பார்க்குது. ஆ பாய் மயிலு, அவன் போயிட்டான் வா. வா மயிலு, அவன் போயிட்டான் வா. ஸ்கூட்டரில் டிவி சிப்டியில் விற்றுட்டு போகிறாரு. அவர் என்ன விற்கிறாருன்னு கூட தெரியல, அவ்வளோ ஸ்பீடாக போகுது. அப்போல்லாம் சைக்கிளில் வந்து முள்ளமாக சொல்லிக்கிட்டே விற்றுட்டு போவாங்க. ஆனால் இப்போல்லாம் எப்படி வண்டியில் போகிறாங்க பார்த்தீங்களா? அவர் சொல்கிறத கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளே அவர் அந்த இடத்த விட்டு நகர்ந்துடுறாரு. ஃபாஸ்டான உலகம் இதுதான். இன்னைக்கு வந்து எங்கே கிளம்பியிருக்கோம் அப்படின்னாக்கா, இன்னைக்கு நம்ம குலதெய்வம் கோயில் கும்பாபிஷேகம்னு சொன்னோம் இல்லைங்களா, வரப்போகுதுன்னு. அதுக்கெல்லாம் பத்திரிக்கை எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு இப்போ ரெடியாக இருக்கோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் உங்ககிட்ட காட்டிட்டு சொல்லிட்டு போகலாம் அப்படின்ட்டு தான். இன்னைக்கு வந்து ஒரு பார்சல் வந்துச்சு எங்களுக்கு. இது என்ன பார்சல் அப்படின்னாக்கா, எங்ககிட்ட வந்து ரெகுலராக saree எடுக்கிற சாந்தின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா, அவங்க வந்து அவங்க கல்யாணம் அவங்க வீட்டில், அதுக்காக வேண்டி எங்ககிட்ட saree purchase பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து அவங்க அன்பு பரிசா எனக்கு வந்து இந்த பார்சல் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. இது என்ன அப்படின்னாக்கா, அவங்க என்ன ஊருனாக்கா விருதுநகர். அவங்க பால்கோவா. ஆனால் காலை வந்த உடனே எங்களால் தாங்க முடியல என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு உடனே வந்து பார்த்துட்டோம் நாங்கள் என்னன்னு பிரித்தோம். ஆனால் இதெல்லாம் ஓப்பன் பண்ணல. ஆனால் பால்கோவா எங்க விருதுநகர் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துலேயே இருக்குது இல்லையா? அது எங்கெங்க இருக்குது?
அது இதில் இருக்குது, தூத்துக்குடி போகிற வழியில் விருதுநகர்.
எதுல இருக்குது? 2 பாக்கெட் வந்து பால்கோவா அமைச்சிருக்காங்க. நீங்க கொடுக்குற இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸான அன்புக்கும் சரி, கிஃப்ட்டுக்கும் சரி, அது என்னால் அதை தாக்கு பிடிக்கவே முடிய மாட்டேங்குது. என்ன பண்றதுனே எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப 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 நன்றி சொல்றேன். நன்றி மட்டும் சொன்னாலும் பத்தவே பத்தாதுன்னு எனக்கு தெரியும். எனக்கு என்ன பண்றதுனே தெரியல எனக்கு உண்மையாலுமே. அவ்வளோ.
அவங்க தம்பிக்கு மேரேஜ். அவங்க வந்துட்டு நம்ம யூடியூப் பார்க்குறவங்க. அவங்க ஃபஸ்ட்டு ஒரு saree எடுத்தாங்க. அது அவங்க அம்மாட்ட அவங்ககிட்டலாம் கேட்டோன்னா அவங்க ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. நிறையா அவங்களுக்கு வீட்டு கல்யாணத்துக்கு தேவையான அளவுக்கு பட்டு புடவையே நம்மகிட்டயே வேணுங்கிறதெல்லாம் சொல்லி சொல்லி அவங்க கேட்குற கலர்லாம் நம்ம அனுப்புகிறோம். அவங்க ரெண்டும் சாட்டிஸ்ஃபைடாக வாங்கிட்டு இருக்காங்க.
அவங்க தான் வந்து அவங்க தங்கச்சிக்கும் அவங்களுக்கும் ஒரே மேட்சிங்காக எடுப்பாங்க. அவங்க எடுக்கும்போது தான் எனக்கே அப்படி தோணுச்சு, ஓ நம்மளும் இந்த மாதிரி வந்து மேட்சிங்காக இப்போ கல்யாணம்னா ரெண்டு பேரும் மேட்சிங்காக எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நானே வந்து எங்கள் வருஷாக்கு வினிஷாக்கு ஒரே மாதிரியே saree எடுத்து கொடுக்கணும்,
அந்த வயலட் கலர் வந்து இதுக்கு எடுத்ததெல்லாம்
ஒட்டுக்கா எடுக்கணும்னு எடுத்தது நான். அவங்க தான் அந்த மாதிரி எடுத்தாங்க. திலகா
செம்மையாக இருக்குது.
video க்கு இந்த பக்கம் நிக்கிறதுனால திட்ட மாட்டேன்னு எடுத்து அமைதியா திங்குறாரு அத.
திலகா ஒரு ஸ்பூன் எடுத்துருவாக்கனே. சூப்பரா இருக்குதுங்க. ரொம்ப சூப்பரா இருக்குது. இதுல வந்து குலோப் ஜான் செஞ்சு அதுக்குள்ளார இந்த பால்கோவா வச்சு சாப்பிடலாமான்னு ஒரு யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன்.
அவர் மூஞ்ச பாருங்களேன், நான் சாப்பிட்டுட்டேனே அப்படின்றது.
Thank you sister, thank you.
அவர் நான் சாப்பிட்டுட்டேனே அப்படின்னு இருக்கிறாரு ஜாலியா.
இந்த திலகா நீ கொஞ்சம் வாங்கிக்கோ. சாப்பிட பால்கோவா நமக்கு கிஃப்ட் வந்துக்குது.
அவருக்கெல்லாம் கொடுக்காத அம்மா, கொடுக்காதம்மா அம்மா.
என்ன கொஞ்சம்.
கையேந்திட்டாவே கொடுக்காம இருக்கக்கூடாது வினிஷா. இந்த வினிஷா உனக்கு கொஞ்சம்.
நான் அப்புறமா சாப்பிட்றேன் video முடிச்சுட்டு.
கொத்தாவே வருது இதெல்லாம் 5-6 காய் கூட.
இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற மாமரத்துல தான் இன்னைக்கு வந்து காய் பிக்கிறோம். காய் பிக்கிற அளவுக்கு காய் வரலைங்க இன்னும். சும்மா 1-2 காய் வச்சிருக்குது. சரி அதை பிச்சர்லான்ட்டு கொடுங்கண்ணா. இந்த காயில தான் அந்த பூச்சி வந்து உட்காருதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, வண்டு வந்து அது அப்படியே தொலை போட்டு அதில் போய் உட்காரும். அதுக்கு தான் வந்து மருந்து அடிச்சிட்டு இருக்கிறேன். பார்த்தீங்களா, ஒரு மாதிரி மெழுகு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இப்படிதான் இருக்குது. ஆனால் காய்கா அப்படியே பச்சை காய் சாப்பிட்றதுக்கு
காய் கேக்கு இது என்ன டேஸ்ட்டு? போன வருஷம் காய்ச்சி இந்த வருஷம் காய்க்கல.
சர்க்கரையாட்டம் இருக்கும். இப்படி சாப்பிட்டா அவ்வளோ இனிப்பாகும். பச்சை காயை அப்படி சாப்பிட்றலாம். ஆனால் என்னதான் மருந்து இப்போ இந்த பூ பூக்கும் போது நாங்கள் மருந்து அடிக்கல.
இப்போ தான் விட்டுருக்குது ரெண்டு ஒரு பிஞ்சு.
ஆனால் இப்போதான் வந்து 2 ட்ரிப் மருந்து அடிச்சிருக்கிறோம். மறுபடியும் பூ நிறக்க வச்சிருக்குது. பார்க்கலாம், இது சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா கட்டாயமாக இது என்ன மருந்து வாங்கி அடித்தோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. பூ பூக்கும் போதே அடிக்கணும்னு சொன்னாங்க. ஆர்கானிக் தான் வாங்கி அடிச்சிருக்கேன். பார்க்கலாம். இப்போ நிறைய பூ வச்சு கொஞ்சம் கொஞ்சம் பூ காய்ங்களும் பிஞ்சுங்களும் விட ஆரம்பிச்சிருச்சு. சரிங்களா? நல்ல பெரிய மரமாக இருக்குதுங்க. இப்போ தான் பெருசாக வளர்ந்துக்குது. நான் ரோட்டில் விற்றுட்டு போனேன். இந்த ஆந்திராக்காரங்க விற்கிறாங்க இல்லைங்களா, அவங்ககிட்ட வாங்கி வச்சேன் இந்த மரம் 500 ரூபான்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த மாதிரிலாம் வாங்கி வைக்காதீங்க. என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். நான் வந்து இமாம் பாசந்து அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சேன். கடைசியாக ஒரு சின்ன சின்ன இவ்வளோ இவ்வளோ அந்த காய் காட்டினல அந்த சைஸ் காய் தான் காய்க்குது. அதனால் நம்ம வந்து இப்படி ரோட்டில் விற்றுட்டு போகிறவங்களுக்குலாம் வாங்கி வைக்கக்கூடாது. சரிங்களா? ஏன்னா எனக்கு என்னோட அனுபவத்தில் மாறி காய்க்குது அப்படிங்கிறதுனால சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இப்போ பார்க்கலாம் இந்த ட்ரிப் மருந்து அடிச்சு விட்டது கேட்குதா என்னங்கிறத.
இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்ததுனால கொஞ்சம் தோட்டத்து வேலை தான் பார்க்குறேன் நான். ஏன்னா தோட்டத்து வேலையே பார்க்காமலே விட்டுட்டேன் நான். இந்த saree விற்றுக்கிட்டு இந்த ஹேங்கிங்கில் இருக்கிற செடிங்கெல்லாம் நிறையா அப்படியே படர்ந்து தொங்கி போச்சுங்க. அதனால சரி இதுங்களை கொஞ்சம் கவனிக்கலாம் அப்படின்ட்டு இந்த இதெல்லாம் எடுத்து சட்டியோடு கொட்டிட்டேன். எல்லாத்தையும் கொட்டிட்டு புதுசாக மறுபடியும் மண் போட்டு புதுசாலாம் வச்சு இப்போ தண்ணி விட்டுருக்குறேன். இது இந்த செடி இந்த செடி எல்லாமே இப்போ கொஞ்சம் எல்லாத்தையும் இப்போ ஆல்ட்ரேஷன் பண்ணேன். ஏன்னா அடிக்கடி இப்படி நம்ம தொட்டி சின்ன தொட்டி தானுங்களா, அதில் என்ன சத்து இருக்க போகுது. ஆனால் அப்பப்போ நம்ம எருவு கலந்த மண்ணை வந்து மாற்றி மாற்றி எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்காக தான் இன்னைக்கு இது பண்ணேன். அடுத்ததாக கொஞ்சம் செடிகள் எல்லாத்தையும் கட்டிங் போட்டு பண்ணிடலாம். எல்லாம் கட் பண்ணி சுத்தப்படுத்தலாம் கொஞ்சம். இது வந்து கப்பன் சாசர் க்ரீன் கலர். இந்த கொடி வந்து கப்பன் சாசரில் க்ரீனு பார்த்தீங்களா, பார்க்க அழகா இருக்குல்ல. இதையும் கட் பண்ணிட்டேன். மேலே டாப்பில் இந்த டாப் மேலே ஏற்றி விடலாம் அப்படின்ட்டு. அதனால் இன்னைக்கு கொஞ்சம் தோட்டத்து வேலைகள் செய்து விடலாம். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தோட்டத்தை கொஞ்சம் கவனிச்சே தீரணும், வேற வழியே இல்லை. ஏங்க நீங்கள் அவ்வளோ உஷாரு, நீங்கள் நடுகாண்டுக்கிறத மட்டும் நோண்டி சாப்பிட்றதுக்கு.
ம்.
ம்
இது எனக்கு பாரு, ஒரு ஸ்டூல் சேர் எடுத்துட்டோம்னா இத்தனை ஒரு ஸ்டூல் எடுத்துட்டு வரோம்.
அதுல பத்து வைங்க உட்காருங்க.
அதில் எப்படி உட்கார ஒரு சேர் எடுத்துட்டு நம்ம நீட்டா.
அவர் பாருங்க அழகா பத்துவாரு.
ஆமாம்.
அதுதான் ஹைட்டு கரெக்டா இருக்கு கட் பண்ண.
Happy birthday to you. To you இல்லை,
டூ மீ
ஏங்க இது எவ்வளோக்குங்க வாங்குனீங்க இந்த கோசப்பழம்?
ரெண்டும் சோடு பழம்
ம்
480 ரூபா.
480?
ம்.
அப்போ ஒரு பழம் இந்த சைஸ் பழம் வந்து 240.
40.
ரெண்டு பழமும் சேர்த்தி 16 கிலோ.
ஆ 16 கிலோவா ரெண்டு பழமும் சேர்த்தி?
ஆமாம்.
ஓகே. இந்த ரெண்டு 16 கிலோ பழம் வந்து எங்கள் ஊர் பக்கம் 440 ரூபாய்க்கு விற்கிறாங்களாமாங்க.
டே 480 ரூபாடி.
480 ரூபாய்க்கு விற்கிறாங்களாமாங்க. உங்கள் ஊர் பக்கம்லாம் எவ்வளோக்கு விற்கிறாங்கன்னு சொல்லுங்க. ஏங்க இதுலேயும் வெளி பக்கம் நம்ம பச்சை வரி வரி கோடாகுது இல்லைங்க, அதுலேயும் மஞ்சள் கலர் பழம் இருக்குதுங்க, வெளியில மஞ்சளாக்குற மாதிரி.
ஆ ஆ.
அந்த பழம் வாங்கிட்டு வாங்க எனக்கு.
நாம தான் வேலூர் போனதப்ப இந்த சந்தைக்கு போகும்போது வாங்கிட்டு வந்தோம்.
ரோட்டில் போகும்போது வித்துட்டு இருந்தாங்க, அந்த பழம் கிடைச்சா வாங்கிட்டு வாங்க.
ஆ.
அது நாட்டு பழமாங்க, ஹைபிரிட்டா?
நாட்டு பழங்கிறதே இப்போ இல்லை, எல்லாம் ஹைப்ரிட் தான்.
இல்லை, கரெக்ட். அதுவும் ஹைபிரிட் தான். இன்னைக்கு எங்கள் டிரைவர் தம்பி இல்லாத காரணத்தால் நாங்கள் வந்து மரபு சந்தைக்கு போக முடியாமல் போய்விட்டது.
ஐஸ் மாதிரி இருக்குதுங்க, கோன் ஐஸ் மாதிரி. இனிப்பாக இருக்குதாங்க? இனிப்பாக இருக்குதாடா? பரவாயில்ல. இந்த சம்மருக்கு அடிக்கடி இந்த மாதிரி வந்து நீர் பழங்களை வாங்கி சாப்பிடுங்க. அதான் அப்போ தான் உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்கும், வயிற்றுக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கும். ஏன்னா கடவுளோட படைப்பே பார்த்தீங்களா, சம்மர் டைமில் இந்த என்ன தர்பூசணி, வெள்ளரிக்காய், அப்புறம் மொளாம்பழம், இந்த மாதிரி பழங்கள்லாம் காய்க்க வைக்கிறான் இல்லைங்க. கடவுளோட படைப்பே படைப்பு தாங்க.
மாம்பழம் சீசனில் தான் வரும்.
ஆ ஆ குளிர்ச்சியா?
மாம்பழமும் குளிர்ச்சி, அதே நொங்கு கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும்.
ஆ, இந்த நம்ம சீசனுக்கு கிடைக்கிற பழங்களை சாப்பிட்டோமாவே நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்கலாம். ஓகே, நானும் போய் சாப்பிட்றேன். அப்பாவும் பொண்ணும் சாப்பிட்றத பார்க்க முடியல என்னால். இந்த பன்னீர் நான் கட் பண்ணுறத வச்சே தெரிஞ்சிருக்கும் என்னன்னு. என்னது?
Paneer butter masala.
ஆமாம், இன்னைக்கு வந்து டீச்சர் அம்மா நான் என்ன சொல்லித்தரேன் அப்படின்னாக்கா வினிஷாவுக்கு, ஏ வினிஷா,
Paneer butter masala.
paneer Butter masala இன்னைக்கு. ஓகே,
Yes ma'am.
பன்னீர் இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம தேவைப்பட்டால் எண்ணெய் பட்டரில் போட்டு ஒரு ட்ரிப் கொஞ்சமாக லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இல்லைன்னா இப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம், அது நம்மளோட விருப்பம். ஓகே,
பொட்டேட்டோ சொல்லுங்க.
Potato.
Potato.
ஆமா, அந்த ஊரு
டேய், அந்த ஊர்வசி மேடம் பண்றத நீ பண்ணிக்காட சொல்ற, செய்ய சொல்ற.
ம். பன்னீரே எடுத்துக்கோ.
பன்னீரும் பொட்டேட்டோவும் வச்சு பன்னீர் பொட்டேட்டோ கிரேவி செய்ய போறேன். கரெக்டாடா?
இது பொட்டேட்டோ, இது ஒரு பொட்டேட்டோ, இது ஒரு பொட்டேட்டோ, எத்தனை பொட்டேட்டோ?
ம்.
3 பொட்டேட்டோ. அந்த மாதிரி. அடுத்து வாங்க.
இது ரெண்டு பன்னீரை வந்து நம்ம கட் பண்ணிட்டோம், 2 பேக்கெட் பன்னீரை.
ஆ,
ஓகே, இதுல வந்து பெரிய சைஸு பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணிக்கோ.
பெரிய வெங்காயம் 3ஆ?
ஆமா,
அவ கம்மியா இருக்குங்க.
3 தான் கட் பண்ணியிருக்கிறேன். இந்த பெரிய சைஸு பெரிய வெங்காயம் 3.
ஓகே
தக்காளி ஒரு 4 தக்காளி கட் பண்ணிக்கோ. ஓகே, வெங்காயத்தை விட தக்காளி கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கணும்.
ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி.
ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி. 10 பூண்டு. எத்தனை பூண்டு எடுத்துக்கிறீங்க?
நான் ஒரு 4 5 6 7 8 பல்லு பூண்டு எடுத்துக்கிறேன்.
8 பூண்டு. அதுக்கப்புறம்
கொஞ்சமாக ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகா,
ஜிஞ்சர் வந்து ஓகே, க்ரீன் சில்லி வந்துட்டு
அது கிரீன் சில்லியா?
2 கிரீன் சில்லி தான் போடுவாங்க, நம்மளுக்கு பழுத்துருச்சு பழம். ஓகேவா? இதெல்லாம் தான் முதல்ல தேவை.
ஏய், அது நீ அது பெங்களூர்ல வாங்கிட்டு வந்தது தானே?
ஒசூரில் வேணது.
ஒசூர்ல வாங்கிட்டு வந்ததா?
இப்போ நமக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. போய் தாளிப்பு கொடுத்தலாமா?
ஓகே.
இதை தாளிச்சு அப்படியே அரைக்கணும். இதுக்கு மெயினான பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு மெயின் ஹீரோ யாரு?
க்ரீம் க்ரீம் கஸ்தூரி மேத்தி,
ஹீரோ யாரு? இல்லை. ஹீரோ யாரு?
பன்னீரு.
இல்லை.
பன்னீர்,
ஹீரோ யாரு?
மசாலா.
இல்ல. ஹீரோ யாரு?
கே அப்படி சொல்றதுக்கு.
முந்திரி.
முந்திரி
நான் யோசிக்கிறேன், என்ன போடலாம், என்ன போடலாம், என்ன போடலாம், என்ன போடலாம், என்ன போடலாம், என்ன போடலாம்.
இதுக்கு பன்னீர் முந்திரி வாங்கிட்டு வந்துட்டாரு பாரு பொட்டில.
முந்திரி மசாலாவோட தானே அரைச்சிருவோம்.
சரி கிளம்பி எடு.
எடுத்துட்டேன்.
முந்திரி இதுக்கு மெயின் வந்து முந்திரி போட்டா மட்டும்தான் பன்னீர் பட்டர் மசாலா டேஸ்டா இருக்கும். வாங்க
க்ரீமியா இருக்கும்.
வாங்க,
புதுசா இன்னொரு கடாயை வாங்குங்க Sumathi.
இன்னொன்று வாங்கிட்டுமா?
ம்.
இது எவ்வளோ ஸ்பூனு? 3 ஸ்பூன்.
இது பட்டை, லவங்கம், ஏலக்காய். என்ன பொண்ணு?
பட்டை
லவங்கம், பட்டை, லவங்கம் வந்து ஒரு 4 லவங்க பூவு, ஒரு ரெண்டு துண்டு பட்டை, 2.
அண்ட் ஏலக்காய்.
ஓகேவா? அது முடிஞ்சதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போடணும். அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. சீரகம் போடுவாங்க, அதுவும் நான் சோம்பு போட்டேன்.
பொச்சேச்சோ.
பாருமா.
பூண்டு, இஞ்சி என்ன?
Okay, ginger garlic.
சோம்பு போட்டாலும் தப்பு இல்லை, ஆனால் பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு சீரகம் தான் போடுவாங்க. இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஓகேவா?
ம்
வெங்காயம் வதங்கணும், தக்காளி போட்டுட்டு வெங்காயத்தை உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும்.
ம்
ஓகே, வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கணும். நம்ம தக்காளி போடுறதுக்கு முன்னாடி முந்திரி போட்டுடணும். நீ போடல, போட்டுரு, இப்போ போட்டுடலாம்.
ம்
எல்லாம் நல்லா வதங்கட்டும் முதல்ல.
ஓகே. என்ன Sumathi அம்மா saree கட்டிட்டு வந்துட்டீங்க இவ்வளோ நேரம் நைட்டில இருந்துட்டு?
அப்பா இல்லையா, அதனால கொஞ்சம் காட்டு வேலை செஞ்சதுனால போய் நைட்டி போட்டுட்டு இருந்தேனா, இப்போ அப்பா வர நேரம் ஆயிடுச்சா, பார்த்தா திட்டுவாரு. அதனாலதான் சரி குடுகுடுன்னு ஓடி போய் குடுகுடுன்னு சுத்திட்டு வந்துட்டேன்.
saree நல்லா இருக்கே.
நம்ம கடை சரியாச்சே. அப்படியே எங்க அப்பாட்ட காட்டி கொடுக்குறா பாரு.
ஆமா.
அதனால இதுல எனக்கு கருப்பு பிளாக் கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனா அதெல்லாமே சேல்ஸ் ஆயிடுச்சு. எல்லாம் அதுல வந்த sarees எல்லாமே சேல்ஸ் ஆயிடுச்சு. அதனால எனக்கு கிடைச்சது இந்த கிரீன் கலர் தான். நான் கிரீனுமே அழகா தானே இருக்குது.
ம். இன்னும் எல்லோ கலர்லாம் ஸ்டாக்ல இருக்கு. எல்லோ இன்னும் அழகா இருந்துச்சு, அந்த மஸ்டர்ட் கலரு இல்ல, அது இன்னும் ஸ்டாக்ல இருக்கு.
மஸ்டர்டு அது 2-3 இருக்குதுங்கிறதுக்காக வேண்டி பிளாக் கிரீன் எடுத்துக்கிட்டேன். நான் என்ன நினைப்பேன், எப்பவுமே எல்லாம் வித்தது போக எது மிச்சம் இருக்குதோ அதை நம்ம கட்டிக்கலாம் போ அப்படின்னு நினைப்பேன். எனக்கு நமக்கு இந்த கலர் தான் நல்லா இருக்கும், அந்த கலர் தான் நல்லா இருக்கும் அப்படிலாம் நினைக்கவே மாட்டேன். வந்த வரைக்கும் லாபம், எது கட்டிட்டாலும் நல்லா இருக்கும் நமக்கு, அவ்வளவுதான்.
ஒரு எப்படி எந்த ரேஷியோல நீங்க saree எடுக்கிறீங்க சொல்லுங்க? ஒரு 10 saree வித்தா ஒரு saree நமக்குன்னு எடுக்கிறீங்களா?
அப்படிலாம் இல்லை, நல்லா போணுச்சுன்னா அதில் ஒன்று கூட எடுக்க மாட்டேன், எல்லாமே விற்றுருவேன். ஸ்டாக் ஏதாவது இருந்து ஆஃபரில் போடுற மாதிரி இருக்கு, வரும் மாதிரி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும் எடுப்பேன்.
ம்.
சரி ஆஃபர்லேயே போடுறோமா அப்போ நாம எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. மற்றபடி எல்லா saree எடுத்தால் அப்புறம் நாங்கள் கடையை மூடிட்டு போக வேண்டியதுதான்.
<laughs>
எப்படி? ஓகே, ஓகே, நல்லா வதங்கிருச்சு.
வதங்கியாச்சா?
இப்போ இதை வந்து நம்ம எடுத்து ஆஃப் பண்ணிடலாம், ஆற விட்டுறணும்.
ஆற விட்டு
இப்போ இதை ஆற விட்டு நம்ம நைஸாக அரைச்சிக்கணும். ஓகே, ஒரு பக்கம் ஆற வைக்கலாம்.
பாட்டு பாடினதை ஆஃப் பண்ணிட்டீங்க தானே? பட்டர் போட்டாச்சு. அப்புறம்
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெயும் பட்டும் பச்சது, கொஞ்சம் சீரகம்.
எண்ணெய். ம். சீரகம்,
கொஞ்சம் சீரகம் போட்ட அப்புறம் அதுக்கப்புறம் பேலி கரெக்டா பிரியாணி இலை இதை கொஞ்சம் போட்டுக்கலாம்.
பே லீஃப். ஆ. ம் ம்.
மற்ற எல்லா ஐட்டமும் நம்ம அதிலே ஏற்கனவே போட்டோம். ஒரே ஒரு பெரிய சைஸ், ஒரு மீடியமான சைஸ் வெங்காயத்தை ரொம்ப பொடுசுலாக கட் பண்ணிக்கோ. சாப்பாக இருந்தால் அதில் போட்டு கட் பண்ணிக்கோ.
ஓகே.
ஓகே, பச்சை
பட்டரு, ஆயிலு, சீரகம்,
பேலி.
பே லீஃப். ஆ
அப்புறம் பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம்.
ஆ
என்ன பொரிய ஆரம்பிக்குதா? இப்போ வந்து போட்டுடலாம் இதை.
ஆ.
இது வந்து நான் செய்கிற மெத்தேடு, சரியா?
ம்
நீ வந்து பச்சை மிளகா உனக்கு போட இல்லை வேண்டாம், அல்சரு பச்சை மிளகா வேண்டாம்னு நினச்சினா இந்த காஷ்மீர் சில்லி இது பாரு, அது போட்டுக்கோ.
ம்.
அதுக்கு அந்த மேலே ஃபர்ஸ்ட் வணக்கும் போதே அது போட்டுனா காரம் இருக்காது, உனக்கு கலர் கொடுக்கும்.
ஓகே.
நான் இந்த ஆந்திரா மிளகாய் இருந்ததுனால தான் அந்த சிகப்பு கலர் மிளகாய் போட்டுக்கிட்டேன்.
ம்
ஏன்னா உனக்கு வேண்டாம்னா அந்த காஷ்மீரி மிளகாய் போட்டுக்கோ, அது நல்லா கலரை கொடுத்துரும் உனக்கு.
ம் ம்.
ஓகே, இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலா அப்புறம் அரைச்சி வச்சிருக்கோம் பாரு, நல்லா நைஸாக அரைச்சிட்டோமா?
நான் தான் அரைச்சேன்.
நைஸாக அரைச்சிட்டோமா? இதை அதில் போட்டு ஊற்றிட வேண்டியதுதான். இப்போ நம்ம என்ன இதுக்கு காரம்லாம் கொடுக்கல, அந்த மிளகா மட்டும் தான் போட்டிருக்கோம். அந்த மிளகாயும் காரம் இல்லாத மிளகாய். இதில் கொஞ்சம் தண்ணி எடுத்து ஊற்று.
ம்.
இப்போ காரத்துக்கு தகுந்தபடி மிளகாய் தூள், அதுக்கப்புறம் என்னோட மிளகாய் தூளுக்கு காரத்துக்கு போதும்.
ஒரு ஸ்பூன் போதுமா?
காஷ்மீர் மிளகாய் தான் போட்டிருக்கேன்.
ம் ம்.
கொஞ்சம் மஞ்சத்தூள், நம்ம எல்லா மசாலாவும் இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தூள், அடுத்ததா கொஞ்சம் கரம் மசாலா.
ம்.
ஓகே, உனக்கு இந்த வாரத்துல கரம் மசாலா என்னென்ன போட்டு அரைக்கணுங்கிறத காட்டுறேன் நான் உனக்கு.
ஓகே.
கொஞ்சமாக கரம் மசாலா, ஏன்னா இந்த பட்டை லவங்கம் இதெல்லாம் போடுறோம்ல, அந்த வாசத்துக்காக தான் கரம் மசாலா. ஓகே, இப்போ இதெல்லாம் போட்டுட்டோம். இப்போ இது ஒரு கலர் கலரி கொடுத்துடலாம். உப்பு நம்ம ஏற்கனவே போட்டிருக்கிறோம், அதுக்கு அதை பார்த்துட்டு அப்புறம் கடைசியாக கூட உப்பு போட்டுக்கலாம்.
குழம்பா தானே சேரும். இறக்கி வச்சுட்டு கூட உப்பு டேஸ்ட் பண்ணி பாரு.
அப்படிலாம் இல்லை, அந்த அதை கலந்தாதான் அந்த இதில் நல்லா ஏறும்.
ஓ!
பன்னீரில் எல்லாத்துலேயும் எல்லா காய்கறிலையும் ஏறும். எப்பவுமே குழம்பு செய்யும் போது அதை செஞ்சிடணும், போட்டுடணும். சரிங்களா?
ம்.
இப்போ நல்லா கலரி கொடுத்துட்டோமா, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம்.
தண்ணி ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் அந்த அந்த மசாலா புதுசாக போட்ட மசாலா வேகிறதுக்கு டைம் கொடுக்கணும். ஓகே,
ம். ம்.
ஃப்ரெஷ் க்ரீமு கொஞ்ச நேரம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஃப்ரெஷ் க்ரீம் போடு. இதுதான் நல்லா கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கும் நமக்கு, பன்னீரோட ஃப்ளேவரு.
ம்.
அப்புறம் இன்னொன்று மெயினாக வந்து நம்ம நல்லா வதக்கி அரைக்கிறோம்ல, அந்த டைம்லேயே கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்திக்கணும். பன்னீர் பட்டர் மசாலா கொஞ்சம் லைட்டான இனிப்போடு இருக்கும். சாப்பிட்டு தெரியுமா, பார்த்துருக்கியா கடைகளில்? அதுக்கு தான் சர்க்கரை அப்பயே அரைக்கும் போதே போட்டிருக்கணும்.
ம்.
நான் போடல, அதான் அது போட்டேன். இது பண்ணிட்டோமா,
ஒரு கலக்கு கலக்கிட்டு பன்னீர் போட்டுறணும்.
பன்னீரை போட்டுடணும். போட்டு நல்லா மூடி வச்சுட்டு கடைசியாக இறக்கும் போது ஆஃப் பண்ணுறோம்ல, அந்த கட்டத்தில் தான் வந்து கசூரி மேத்தி போடணும்.
கசூரி மேத்தி.
போட்டாச்சா? ஓகே, அவ்வளோதான்.
ம்.
இப்போ கொஞ்சமாக லைட்டாக இது வரட்டும், கொதி வரட்டும். நம்ம இன்னும் நல்லா சூப்பராக நமக்கு நீங்கள் ரெண்டே பேர், நம்ம ரெண்டே பேர் சாப்பிட்றோம் அப்படின்னாக்கா இந்த கிரேவிலாம் அப்படியே சுண்டி மேலே எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு விட்டினாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொஞ்சம் கிரேவியாக விட்டுருவேன், ஏன்னா நமக்கு கூட்டம் அதிகமாக இருக்குது, அதனால் விட்டுருவேன். ஆனால் நீ செய்கிறது கம்மி ஆட்கள் அப்படின்னு சொல்லி செஞ்சீங்கனாக்கா ரெண்டு பேர்த்துக்கு அப்படின்னாக்கா இந்த கிரேவி அப்படியே சுண்டி வர அளவுக்கு விட்டுருங்க. அப்போ உங்களுக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப ரிச்சாக கொடுக்கும். ஓகே, உங்களுக்கு மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் ஆகட்டும், மேலே கொஞ்சம் பிரிஞ்சு வரட்டும். ஓகே, அன்னைக்கு கையில் பிணைஞ்சு தான் நல்லா கெட்டியாயிருச்சுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து மிஷினில் கற்றுக் கொடுத்துருந்தேன் எப்படி பிணையிறதுன்னு சொல்லிட்டு. அன்னைக்கு நல்லா பிணைஞ்சிருந்தா, சரி அதனால நீயே பிண வினிசா அப்படின்ட்டேன். இன்னைக்கு அவளே மிஷினில் போட்டு அவளே எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. ஆனால் என்ன இந்த இடமெல்லாம் கொஞ்சம் நாஸ்தி பண்ணுறா, அதெல்லாம் எடுத்துட்டு ஸ்க்ரீன் பண்ணிடுவா. ஓகே, பச்சை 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 நான் சொன்னேன்ல.
நீங்க தான் நெறைய வந்து டிஸ்டர்ப் பண்றீங்க.
போதும். நான் டிஸ்டர்ப் பண்ணுறேன்னா ஓகே. பன்னீர் பட்டர் மசாலா சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குது.
கடைசியாக கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி போட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
கஸ்தூரி
முடிஞ்சிருச்சு வேலை. இப்போ கஸ்தூரி மேத்தி போட்டோமாக்க கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். பன்னீர் பட்டர் மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து வினிஷா சப்பாத்தி மாவும் சூப்பராக பிணைஞ்சிட்டா. அவ்வளோதான்.
அந்த இடத்துல கொஞ்சம்.
அந்த இடத்த தான் கொஞ்சம்லாம் இல்லை, நிறைய அசிங்கம் பண்ணிட்டேன். இப்போ அந்த மாவு பிணைஞ்சா கை வலிக்குதுன்னா நம்ம அதை க்ளீன் பண்ணாவே கை வலிக்கிற அளவுக்கு பண்ணிட்டேன். ஓகேவா? சரி, ஓ அதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஒரு 2 டைம்ஸ் நீ வந்து இது மாதிரி பிணைஞ்சினா அப்புறம் நீ நீட்டாக பிணைய ஆரம்பிச்சிருவ. பாவமாக மாதிரி அப்படியே ஃபேஸை வச்சாலும் பாவம்னு நினைக்க மாட்டேன். ஓகே, அடுத்த ட்ரிப் கரெக்டாக செஞ்சிரு. அவ்வளோதாங்க, இன்றைக்கி video இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த video பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.